வெகு நாட்களுக்கு முன்னாடி சத்தியகிரிய சத்தியகீர்த்திங்கிற மன்னன் ஆண்டு வந்தா. அவனுடைய ஒரே மகன் ஜெயசீலன். மன்னன் தன்னுடைய மகனுக்கு கல்வி அளிக்க அவனை கோவிந்தாச்சாரியாருங்கிறவருடைய குருகுலத்துல கொண்டு போய் சேர்த்தா. அந்த குருகுலத்துல பத்து மாணவர்கள் இருந்தாங்க. ஜெயசீலன் ஒரு அரசகுமாரன்கிற காரணத்தால மற்ற மாணவர்கள் அவன் கூட நெருங்கி பழகாம சற்று விலகியே இருந்தாங்க. அதுக்கேற்ப ஜெயசீலன் தான் அரசகுமாரன்னு அகம்பாவம் கொண்டு நடந்து வந்தான். இப்படி இருந்தும் ஆனந்தன்கிறவ மட்டும் வழிய போய் ஜெயசீலன் கிட்ட பேசி பழகி வந்தா. ஜெயசீலன் அவனை திட்டி தாழ்வா என்னை முட்டாள்தனமா நடந்து வந்தாலும் ஆனந்தன் அதையெல்லாம் பொறுமையோட சகிச்சுட்டு அவன் கூட அன்பா பழகி வந்தான். நாளடைவுல ஜெயசீலன் அவனை தன்னுடைய நண்பனா ஏத்துக்கிட்டான். ஆசிரியர் சொல்றது அநேகமா ஜெயசீலனுக்கு புரியாமலே இருக்கும். ஆனந்தன் அவனுக்கு புரியாததையெல்லாம் விளக்கி புரிய வச்சா. ஜெயசீலன் ஆனந்தனுடைய உதவியை பெற்று படிப்புல முன்னேறி வருவதை பார்த்து அவனுடைய குரு மகிழ்ந்து போனாரு. அவரு அவனை உற்சாகப்படுத்துறதுக்காக, பேஷ் பேஷ், நீ நல்லாவே படிக்கிற, இன்னமும் கொஞ்சம் சிரத்தையோட படிச்சேனா மாணவர்கள்ல முதல்வனா வந்து விடலான்னு சொன்னாரு. முதல் முறையா குரு தன்னை புகழ்ந்ததை கேட்டு ஜெயசீலன் ஆனந்தன் கிட்ட, நண்பா, உன்னாலதான் நான் படிப்புல முன்னேறி நம் குருவுடைய பாராட்டுதல்களையும் பெற்றேன். அதனால நான் நாட்டுடைய மன்னனானது உன்னை என்னுடைய முதலமைச்சரா ஆக்கிக்கிறேன், இது சத்தியம்னு சொன்னான். ஜெயசீலன் இப்படி சொன்னது கேட்டு ஆனந்தன் மகிழ்ந்து போனான். குருவும் ஜெயசீலன் ஆனந்தன் கிட்ட சொன்னதை கேட்டு மகிழ்ந்து, ஜெயசீலா, ஒருவன் செய்த நன்றியை மறக்க கூடாது. நீ ஆனந்தனுக்கு கடமைப்பட்டவன். இன்னைக்கு நீ செஞ்ச சத்தியத்தை மறந்து விடாதேன்னு சொன்னாரு. ஜெயசீலனும் நான் அதை மறக்க மாட்டேன், நல்லா நினைவுல வச்சுட்டு இருப்பேன்னு சொன்னான். குருகுலத்துல படிப்பு முடிஞ்சதோ ஜெயசீலன் தலைநகருக்கு கிளம்பிட்டான். அவன் ஆனந்தன் கிட்ட தான் போய் வருவதா சொல்லி விடை பெற்றுக்கல. ஆனந்தன் அதை பெரிதுபடுத்தவும் இல்லை. அவன் குரு கிட்ட தான் மேலும் படிக்க விரும்புவதா சொல்லவே அவரும் சரி, நீ விந்திய மலையில் இருக்கிற ஞானானந்தருடைய ஆசிரமத்துக்கு போய் உன் மேல் படிப்பை தொடர்னு சொல்லி ஆசிகள் அளித்து அனுப்பி வச்சாரு. ஜெயசீலன் தலைநகருக்கு போய் சேர்ந்தான். ஆறு வருடங்கள் கழிந்ததுக்கு அப்புறமா அவன் நாட்டுடைய மன்னனானான். அவன் தான் சொல்லுகிறபடி நடக்கிற துர்ஜய் என்கிறவனை தன்னுடைய முக்கிய ஆலோசகனா நியமிச்சா. ஆட்சி பற்றி அவன் சொல்வதே ஜெயசீலனுக்கு வேத வாக்குன்னு ஆகிடுச்சு. துர்ஜயனுடைய ஆலோசனைப்படி பல புதிய சட்டங்கள் அறிவிக்கப்பட்டுச்சு. இதனால மக்கள் அவதியுற்றாங்க. அதனால மக்கள் குழம்பி மன்னன் மீது வெறுப்படைஞ்சாங்க. இந்த நிலையை பயன்படுத்திட்டு அண்டை நாட்டு மன்னன் சத்தியகிரி மீது படையெடுக்க திட்டமிட்டான். இதை அறிஞ்ச ஜெயசீலன் துர்ஜயன் கிட்ட போய் அதுக்கு என்ன செய்யறதுன்னு யோசனை கேட்டா. துர்ஜயனும் இது பத்தி கவலையே வேண்டா, நம்முடைய படைபலத்தை அதிகரிச்சுட்டு முதல்ல நாமே படையெடுத்து போய் அவனை தோற்கடித்து விடலாம்னு சொன்னான். ஜெயசீலன் அதுக்கு படையை விரிவுபடுத்த பணம் வேண்டுமே, அதுக்கு எங்க போறது, நம்முடைய பொக்கிஷத்துல பணமும் இல்லையேன்னு சொன்னான். அப்ப துர்ஜயன், நம்முடைய பொக்கிஷத்தை நிரப்ப ஒரு வழி இருக்கு. யட்ச பர்வதம்ங்கிற மலையில இருக்கிற சிவன் கோவில் மண்டபத்துல ஒரு கல்லுல சில விவரங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு.
அந்த கோவிலுக்கு எதிரில் ஓடுற நதியோட மத்தியில ஒரு சுழல் இருக்கு. மந்திர தந்திரங்கள் தெரிந்து சாஸ்திரங்களை கற்ற துணிச்சலான இளைஞன் அந்த சுழலுக்குள்ள போய் அங்க இருக்க யட்ச மாயாவிய வென்று விட்டா அவனுக்கு பெரும் புதையலும் எட்டு மாபெரும் சித்திகளும் கிட்டும். ஆனா அவன் மட்டும் தோத்து போனா நரகலோகத்துக்கு தான் போக வேண்டி வரும். அங்க போய் வர தகுதி பெற்றவனையும் நான் தேர்ந்தெடுத்துட்டேன். அவன் பேரு தான் ஆனந்தன். அவன் குருகுலத்து கல்வியை முடிச்சுட்டு மூன்று நாட்களுக்கு முன்புதான் நம்முடைய தலைநகருக்கு வந்திருக்கான். அவன் நன்கு படிச்ச இளைஞன், துணிச்சல் மிக்கவன். இப்ப நம்ம ஊருடைய பிரபல வியாபாரியான நவகோடி நாராயணனுடைய வீட்டுல தான் தங்கி இருக்கா. நம்ம அவனை வரவழைச்சு யட்ச பர்வதத்துக்கு அனுப்பலான்னு சொன்னான். ஆனந்தன்கிற பெயரை கேட்டதுமே ஜெயசீலன் திடுக்கிட்டா. ஏன்னா அது வரைக்கும் தன்னுடைய குருகுலத்து நண்பனை பத்தி அவன் நினைக்கவே இல்லை. அவனுடைய பெயரை கேட்டதும் தான் அவனுக்கு சத்தியம் செய்து கொடுத்ததும் தன்னுடைய குரு அதை காக்க வேண்டும்னு சொன்னதும் அவனுடைய நினைவுக்கு வந்துச்சு. அதனால அவனை கண்டு பேசுவது எப்படின்னு அவன் தயங்குனான். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு துர்ஜயன் கிட்ட, சரி அந்த ஆனந்தனையே வரவழைச்சு இதை செய்ய சொல்வோம், அவன் வெற்றி பெற்று வந்தா கொஞ்சம் பணம் கொடுத்து அனுப்பி விடுவோம்னு சொன்னான். ஆனந்தன் அங்க வந்ததும் ஜெயசீலன் பரிவோட அவனுடைய நலத்தை விசாரிச்சான். அதுக்கப்புறமா யட்ச பர்வதத்தை பத்தி சொன்னான். அப்ப ஆனந்தன் அவன்கிட்ட, நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் நன்கு அறிஞ்சவங்க தான். குருகுலத்துல உனக்கு நான் எவ்வளவோ உதவிகளை செஞ்சிருக்க. உனக்கு ஒரு பிரச்சனைனா அதை தீர்க்க நான் உதவாமலா இருந்துடுவேன். நான் யட்ச பர்வதத்துக்கு போய் அங்குள்ள செல்வத்தை அடைந்து கொண்டு வந்து கொடுக்கறேன்னு சொல்லிட்டு போனான். ஆனந்தன் யட்ச பர்வதத்தில் இருக்கிற சிவன் கோவிலை அடைந்து அதுக்கு எதிரில் உள்ள நதியில குதித்து அதில் இருக்கிற சுழல் பகுதியை அடைஞ்சா. ஆனந்தனோடு போன ஜெயசீலன் அவன் அந்த நதியிலிருந்து எப்ப வருவான்னு எதிர்பார்த்து கரையில காத்துட்டு இருந்தான். சற்று நேரத்துல நதியிலிருந்து ஆனந்தன் முன்பு இருந்ததை விட இரு மடங்கு ஒளியோட வந்ததை பார்த்து ஜெயசீலன் ஆச்சரியப்பட்டா. கரைக்கு வந்த அவன்கிட்ட ஜெயசீலன் ஆவலோட புதையல் கிடைத்ததான்னு கேட்டா. ஆனந்தனும் புன்னகை புரிந்தவாறே, என்னோடு கொஞ்சமும் பயப்படாம வா, அதை காட்டுறேன்னு சொல்லி அவனுடைய கையை பற்றி கூட்டிட்டு போய் நதிக்குள்ள இறங்குனான். ரெண்டு பேரும் சுழல் இருக்கிற இடத்துக்கு போய் முங்கி அடிமட்டத்துக்கு போனாங்க. அங்க தங்கமும் நவரத்தினங்களும் குவியல் குவியலா உள்ளதை ஜெயசீலன் பார்த்தா. ஆனந்தனும் ஜெயசீலன் கிட்ட, இதையெல்லாம் எடுத்துட்டு போய் மக்கள் நலனுக்கான பணிகளை செய்யி, ஆனா இதுக்கு பரிசா எனக்கு பணமோ அல்லது நவரத்தினங்களோ வேண்டாம், ஆனா நான் கேட்பதை கொடுக்கணும்னு சொன்னான். ஜெயசீலனும் நீ என்ன கேட்டாலும் கொடுக்கறேன்னு சொன்னான். உடனே ஆனந்தன், நீ குருகுலத்துல படிச்சப்ப எனக்கு கொடுத்த வாக்குப்படி என்ன உன்னுடைய முதலமைச்சரா நியமிக்க வேண்டும்னு சொன்னான். இதை கேட்டுட்டு ஜெயசீலன் கொஞ்சம் திகைச்சு தான் போனான். அதுக்கப்புறமா கண்கள்ல நீர் ததும்ப அவன் ஆனந்தனுடைய கால்கள்ல விழுந்து வணங்கி, நீ மனிதர்களின் மாணிக்கம், நீ தான் இப்போதிலிருந்து என்னுடைய முதலமைச்சர், இனி நீ சொல்றபடிதான் நான் ஆட்சி புரிவேன்னு நான் தழுதெடுக்க சொன்னான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, ஆனந்தன் பெரும் செல்வத்தை கண்டுபிடித்து அதற்கு பரிசாக பணத்தை பெறாமல் முதலமைச்சர் பதவியை கேட்டு வாங்கி கொண்டானே, இது பதவி மோகத்தாலா அல்லது சுயநலத்தாலா? இதற்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு.
இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, ஆனந்தன் பதவி மோகத்தாலோ அல்லது சுயநலத்தாலோ ஜெயசீலன் கிட்ட அந்த பதவியை கேட்டு வாங்கிக்கல. அவனுடைய இயல்பே பிறருக்கு உதவுவதுதான். குருகுல வாசத்துல ஜெயசீலன் நன்கு படிக்க அவன் உதவி செஞ்சான். நாட்டுல ஆட்சி சீர்குலைந்ததை பார்த்த ஆனந்தன் அது ஜெயசீலன் துர்ஜயனுடைய யோசனைகளை ஏற்பதாலதான் அவ்வாறு ஆகிவிட்டதுன்னு நம்பினான். நிலைமையை சீர்திருத்தி மக்களுக்கு நன்மை புரிய வேண்டும்ங்கிற எண்ணத்துலதான் அவன் ஜெயசீலன் கிட்ட முதலமைச்சர் பதவியை கேட்டு வாங்கிட்டான். அவன் தனக்கு நாடு வேண்டும்னோ நிலப்புலன்கள் மாளிகைகள் வேண்டும்னோ கேட்கல. அதனால இது பதவி மோகமும் இல்ல, சுயநலமும் இல்ல, மக்களுக்கு நன்மை புரிய வேண்டும்ங்கிற உயரிய நோக்குன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்குனான்.